கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள KSG கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 23ஆவது ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு மாணவ மாணவியர்கள் தங்களது தனித்திறன்களை வெளிப்படுத்தி அசத்தினர். கோவை சிங்காநல்லூர் பகுதியில் KSG கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயல்பட்டு வருகின்றது. இதன் 23ஆவது ஆண்டு விழா நிகழ்ச்சி கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவை KSG கல்வி குழுமங்களின் தாளாளர் கீதா தலைமை தாங்கினார். கல்லூரியின் செயலர் சாந்தாமணி முன்னிலை வகித்தார். கல்லூரியின் முதல்வர் நாகராஜன் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராஜபுத்திரன் ராசமாணிக்கம் கல்லூரியின் ஆண்டு மலரை வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கல்லூரியின் தாளாளர் கீதா கூறும்பொழுது, இன்றைய இளைய சமுதாயம் எங்கு செல்கிறது என்று தெரியவில்லை. கல்விக்கு கூட லட்சக்கணக்கில் பணத்தை கல்லூரிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கி வருகின்றது. ஆனால் இந்த கல்லூரி மாணவர்களுக்கு கல்வியை மட்டுமே போதிக்கின்றது. அவர்களிடம் இருந்து எந்த கையூட்டும் வாங்குவதில்லை. இது இன்று அல்ல, கல்லூரி துவங்கிய நாளிலிருந்து ஒரே கொள்கையாக இதனை கடைபிடித்து வருகின்றது என்று கூறினார். இந்த நேர்மை எங்களுக்கு பல இடங்களில் சோதனையை தந்துள்ளது. ஆயினும் சோதனைகளை தாண்டி 23 ஆண்டுகள் கடந்து வந்துவிட்டோம். இனியும் வருவோம் என நம்பிக்கை உள்ளது. இந்த நேர்மைக்கு பரிசாக பல்வேறு வழக்குகளும் என் மீது பதியப்பட்டு உள்ளது. ஆயினும் யாருக்கும் கல்வியை தவிர கையூட்டு வழங்குவதும் இல்லை, வாங்குவதும் இல்லை என்று தெரிவித்தார். இன்று நடைபெறும் இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியில் கூட ஒவ்வொரு துறையிலும் சாதனை படைத்த மாணவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்படுகின்றது. மாநில அளவில் முதலிடம் அல்லது இரண்டாம் இடம் பிடிக்கும் மாணவர்களுக்கு அவர்கள் செலுத்திய கல்வித் தொகையை கூட திருப்பி வழங்கிவிடுவதாக தெரிவித்தார். இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியில் கல்லூரியின் துணை முதல்வர் பாஸ்கரன் மற்றும் மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் ஆண்டு விழாவின் ஒவ்வொரு பகுதியாக மாணவர்களின் பல்வேறு தனித்திறன்கள் போட்டியும் நடைபெற்றது. இதில் பாடல் பாடுவது, நடனமாடுவது, இசை இசைப்பது, மிமிக்ரி உள்ளிட்ட பல்வேறு தனித்திறன்களை மாணவர்கள் வெளிப்படுத்தினர். அவர்களுக்கும் கல்லூரியின் சார்பில் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் KS Geetha, correspondent, KSG College of Arts and Science, and இன்னைக்கு எங்கள் காலேஜோட 23ஆவது ஆனுவல் டே ஃபங்க்ஷன் நடக்கிறது. அண்ட் இன்னைக்கு எங்களோட ஸ்பெஷல் கெஸ்ட் வந்து Mister Shanakiyan Rasamanickam, Member of Parliament from Sri Lanka. நாங்கள் அவங்கள தான் கூப்பிட்ருக்கோம். யூஸ்வலி எங்கள் காலேஜில் வந்து நாங்கள் வந்து பாலிட்டிஷியன்ஸை நாங்கள் ஜென்ரலாக இன்வைட் பண்ணுறது கிடையாது for any function till today. நாங்கள் பில்டிங் ஓப்பன் பண்ணப்போ, இது ஃபவுண்டேஷன் போட்டப்போ, எப்போவுமே எந்த ஒரு அரசியல்வாதியையும் நாங்கள் கூப்பிடுவதில்லை. அதுக்காக நாங்கள் நிறைய பிரச்சனைகளும் சந்திச்சிருக்கோம். ஏன்னா எல்லாருக்கும் என்னன்னா, அந்த அம்மா வந்துட்டு அரசியல்வாதிகளை கூப்பிடுறது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் நிறைய வந்திருக்கு எங்களுக்கு. இப்போவும் இந்த நேற்று எங்களுக்கு ஒரு இங்கே கான்வொகேஷன் நடக்கும்போது போலீஸ் செக்யூரிட்டி அவருக்காக கேட்டோம், எங்களுக்காக நாங்கள் கேட்கல. அப்போ அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு தமிழ்நாட்டை விட்டு உங்களுக்கு ஒரு அரசியல்வாதி கிடைக்கலையான்னு சொல்லி ஒரு கமெண்ட் வந்தது கமிஷனர்ஸ் ஆஃபீஸ்ல இருந்து. நான் வந்து அவரை இன்வைட் பண்ண ரீசன் வந்து ஒரு young MP and educated and எனக்கு வந்து அவர் சின்ன வயசுல இருந்தே தெரியும். நான் வந்து அரசியல் ரீதிக்காக கூப்பிடல. இவர் ஒரு யங் பார்லிமெண்டேரியனா இருக்கிறதால இவர் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஊக்கம், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பேசும்போது ஒரு ஊக்கமா இருக்கும். அதுக்காக தான் நாங்க கூப்பிட்டது. நாங்க வந்து எங்க கல்லூரியில நாங்க வந்து டொனேஷன்ஸ், கேபிடேஷன் ஃபீ எதுவும் வாங்குறது இல்லை. இந்த 23, 24 வருஷங்களாக நாங்கள் வந்து எந்த ஒரு குழந்தைகிட்டையும் நாங்கள் டொனேஷன் வாங்குறது இல்லை. மற்ற கல்லூரிகள் மாதிரி நாங்கள் வந்து ஒரு வியாபார நோக்கத்தோடு இந்த கல்லூரியை நடத்தவில்லை. இது வந்துட்டு எக்கனாமிக்லி பேக்வர்ட், நான் வந்து ஜாதி மதத்தை பத்தி பேச விருப்பம் இல்லை. ஆனால் எக்கனாமிக்லி பேக்வர்ட் சில்ட்ரனுக்கு அந்தந்த அப்பா அம்மாவுக்கு மேல் படிப்பு அவங்க குழந்தைங்களுக்கு கிடைக்குமான்னு சொல்ற ஒரு காலகட்டத்தில் எங்க ஃபீஸ் ரொம்ப கம்மி. ஸோ அதனால இது அதே மாதிரி எங்க ஸ்டூடெண்ட்ஸ் யார் யார் யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த 3 வருஷத்து ஃபீயும் ரிட்டர்ன் பண்ணிடுறோம். ஸோ that அவங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்குறோம், மற்ற மேல் படிப்புக்கு அவங்க போகட்டும் சொல்லி. அதே மேல் படிப்பு இங்கே அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அது நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம். இவ்வளோதான் இது எங்களோட இது. நாங்கள் இந்த 32 வருஷமா இந்த பயணம், this colleges 24, அங்கே நர்சிங் காலேஜ் 30, 32 வருஷமா நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் நிறைய கஷ்டங்கள் அரசியல் ரீதியாகவும் இந்த பியூரோக்ராட்ஸ் ஓட இந்த இன்றைக்கு நம்ம நாட்டில் இருக்கும் ஊழல், ஊழல் ஒரு பெரிய, என்ன சொல்றது, ஒரு கேன்சர், ஒரு புற்றுநோய். இந்த புற்றுநோய் வந்து நிறைய பேரை பலிக்கடா ஆக்குது. அதனால இந்த ஊழலற்ற ஒரு சமுதாயம் உருவாக்கணும்னு சொல்லிட்டு நாங்க எங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசுறோம், சொல்றோம். ஆனால் எங்களால முடியுது ஒரு துளி தான். அந்த என்ன சொல்றது, கடலில் விழும் ஒரு துளி. எங்களால் செய்ய முடிஞ்சது நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.